கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். புதிய திராவிட கழகத்தின் சார்பாக அனைத்து சமுதாயத்தினுடைய காவலராகவும் அருமை அண்ணன் திகழ்கின்ற raj gounder அவர்களுக்கு எங்களுடைய குலாளர் சமுதாயத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகத்திலே 234 சட்டமன்ற தொகுதியிலே எந்த தொகுதியை கொடுத்தாலும் அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய சமுதாயத்தின் சார்பாக அரும்பாடு வருவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு வாய்ப்பளித்தமைக்கு எங்கள் சமுதாயத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக தமிழக தொழிலாளர் கட்சியின் தலைவர் ஆ மாகாளியப்பன் உங்களிடையே உரையாற்ற இருக்கிறார்.
புதிய திராவிட கழகத்தின் வெல்லட்டும் சமூகம் ஆறாம் இந்த மாநாட்டை என்னுடைய பாசத்துக்கு மிக்க நண்பர் KS Raju Gounder அவர்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி வருகிறார். இந்த மாநாடு வெல்லட்டும் சமூகம் என்பதற்கேற்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக அமைய வேண்டும் என தமிழக தொழிலாளர் கட்சி சார்பாக
ஒரு நிமிஷம்.
வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
திமுக நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் KS மூர்த்தி அவர்கள் தற்போது மாநாட்டிற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். அவர்களை வருக வருக என உங்கள் சார்பாக வரவேற்கிறோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் பள்ளிப்பாளையம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் அருமை மாமா தளபதி செல்வம் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பிலே வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
அடுத்ததாக திராவிட எழுச்சி பேரவையின் மாநில தலைவர் சு சக்திவேந்தன் அவர்கள் உங்களிடையே உரையாற்ற இருக்கிறார்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, புதிய திராவிட கழகத்தின் வெல்லட்டும் சமூக நீதி பேர்லேயே வெல்லட்டும் சமூக நீதி 6வது மாநில மாநாடு இரவு பகல் பாராமல் மூன்று மாதங்களாக வெல்லட்டும் சமூக நீதி இந்த மாநாடை நடத்துகின்ற மதிப்புக்குரிய தலைவர் சமூக நீதி போராளி KS Rajgounder அவர்களே, இங்கிருக்கும் அம்பேத்கரும் பெரியாரியம் கார்ல் மார்க்சியம் கொண்டாடும் கொள்கைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கும் அனைத்து தோழர்களே, இந்த நிகழ்வில் தமிழக முதல்வர் udhayanidhi stalin அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். என்னை சார்ந்த திராவிட எழுச்சி பேரவையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க சமூக நீதி, வளர்க ks rajgounder. வருகின்ற சட்டமன்றத்திலே மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமையும். அதில் ks raj gounder அவர்கள் சட்டமன்றத்தில் உதயமாக போகிறார் என்று இந்த நிகழ்வில் முன்னெடுத்து சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து தோழர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. வெல்லட்டும் சமூக நீதி 6வது மாநில மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்களை அனைவரையும் வரவேற்கிறோம். முன்னாடி சொன்ன மாதிரியே என்ட்ரன்ஸில் இவ்வளோ பேர் இருக்கீங்க, உள்ளே எப்படி மற்றவங்களாம் வர முடியும்? ஏன்னா இன்னும் முக்கிய அமைச்சர்கள், முக்கிய தலைவர்கள் வர வேண்டி இருக்கிறது. அதே போல் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் இன்னும் சற்று நேரத்தில் வர இருக்காரு. என்ட்ரன்ஸில் இப்படி குவிஞ்சிருந்தா எப்படி வர முடியும்? அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா உங்களால் வர முடியாது. திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கோம். தயவு செஞ்சு வந்து காலியாக இருக்கக்கூடிய இருக்கைகளில் அமருங்க. அடுத்ததாக மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாவட்ட செயலாளர் ப. மீரான் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. என் தாய் தமிழ் உறவுகளே, புதிய திராவிட கழகத்தின் அன்பு சொந்தங்களே, இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மாநாட்டின் நாயகன் அன்பு அண்ணன் raj gounder அவர்களே, இந்த மாநாட்டுக்கு தலைப்பு சமூக நீதினு வச்சிருக்காங்க. இந்த மாநாடு சம்பந்தமாக இந்த அழைப்புதல் கொடுக்க வரப்போ இந்த அழைப்புதல் எடுத்து படித்தேன். அந்த அழைப்புதலில் போட்டிருப்பாங்க பின்னாடி பக்கம், இந்த மாநாட்டிற்கு இடம் தந்த அனைவருக்கும் நன்றின்னு போட்டு அதில் ஒரு முஸ்லீம் பேர் போட்டிருப்பாங்க. அதுதான் சமூக நீதி. அனைத்து சமூகத்திற்குமான கட்சியாக புதிய திராவிடர் கழகம் இருக்கும். எனக்கு முன்னாடி பேசினவங்கெல்லாம் சொன்னாங்க, வருகின்ற 2026 சட்டமன்றத்தில்
நாமக்கல் திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் எக்ஸ்எம்எல்ஏ KS மூர்த்தி அவர்களுக்கு தலைவர் raj gounder அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநகர மாவட்ட செயலாளர் SM Sadiq அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகிறார்.
வெல்லட்டும் சமூக நீதி மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். பலமுறை சொல்லியாச்சு, என்ட்ரன்ஸ்ல இருக்கிறவங்க இன்னும் உள்ள வரல. இன்னும் சில நிமிடங்கள்ல தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாநாட்டுக்குள்ள வரப்போகிறார். நீங்க இப்படி என்ட்ரன்ஸ்ல இப்படி நின்றுட்டு இருந்தீங்கன்னா எப்படி உள்ள வர முடியும்?